ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப சூப்பரான டிஃபன் ரெசிபி தான் நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்ப சிம்பிளாக பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அந்தளவுக்கு ரொம்ப ருசி அபாரமாக இருக்கும். இப்போ இது என்ன அரிசியில் நம்ம செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சாமை அரிசியில் தான் நம்ம இன்றைக்கி இந்த சாப்பாடு செய்ய போகிறோம். இது வந்துட்டு சாமை உண்டால் ஆமை பலம் இருக்கும். அந்த மாதிரி வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு சிறுதானியம் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ அந்த சிறுதானிய வகையை சேர்ந்த சாமை அரிசி நான் ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துருக்கேன். எடுத்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கல் ஏதாவது இருக்கான்னு பார்த்தேன், கல் எதுவுமே இல்லை. ரொம்ப நீட்டாக இருந்துச்சு அரிசி. அதே மாதிரி வந்துட்டு நம்ம வெள்ளையாக இருக்கிற அரிசி எதுவும் வாங்கக்கூடாது. இது மாதிரி கொஞ்சம் அழுக்காக இருக்கிறத பார்த்து தான் வாங்கணும். அதுதான் ரொம்ப நல்லதும் கூட. இப்போ அதை கழுவி ஒரு பக்கம் தண்ணியை வடித்து எடுத்து வச்சுட்டேன். இப்போது மிக்சி ஜாரில் மீடியம் சைஸ் ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் இஞ்சி பூண்டு எதுவுமே நான் சேர்க்கலை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பட்டை கிராம்பும் சேர்க்கலை. இந்த ஜீரகம் சேர்த்து செய்யும்போது நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். இப்போ நான் மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சமாக சின்ன ஜீரகம், மூணு பச்சை மிளகா, அரைச்சி தக்காளி வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு இப்போ நான் நறுக்கி வச்சுருக்க பொடியாக நறுக்குனா ரெண்டு கத்திரிக்காய், ஒரு கைப்பிடி அளவுக்கு பீன்ஸு, அதே அளவு கேரட் கட் பண்ணி போட்டிருக்கேன். போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுறலாம். ரொம்ப நல்லது. நம்ம நெல் அரிசி சாப்பிட்றத விட இது இந்த மாதிரி அரிசி ஒரு நாளைக்கு ஒரு அரிசியை நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னாக்க அந்த அரிசியை விட இந்த சிறுதானிய அரிசியில் வந்துட்டு ஏழு மடங்கு சத்துக்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி நம்மளும் வந்துட்டு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லது. வருங்காலத்தில் பின்னாடி குழந்தைங்கள்லாம் எப்படி இருப்பாங்க என்னன்னு தெரியாது. அதுக்கு நம்ம இப்போயே கொஞ்சம் உடம்ப ஹெல்த்தியாக பண்ணி விட்டோம்னா தான் ரொம்ப நல்லது. இப்போ காயை வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சேன். இப்போ நல்லா வெந்து ஓகே ஆகி வந்துருச்சு. இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா பச்சை மிளகாய் காரம் வந்துட்டு நமக்கு பத்தலை, அதனால நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ அரிசியும் உங்களுக்கு நான் ஒரு கழுவி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுட்டேன். நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். நல்லா கொஞ்சம் ஊற வச்சு போட்டோன்னாக்கா சீக்கிரம் வெந்துடும். சாதமும் நமக்கு நிறையா கிடைக்கும். அதனால தான் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஊற வைக்கிறது. இப்போ தண்ணியெல்லாம் சும்பி மசாலாவும் நல்லாயிருக்கு. நம்ம இதில் அதிகமாக ஸ்பைசஸ் சேர்க்கவே இல்லை. இஞ்சி பூண்டு எதுவுமே சேர்க்கலை. சிம்பிளாக இரவு நேரங்கிறதுனால ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சேன். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஒரு ரெண்டு கிளறு கிளறி விட்டுட்டு ரெண்டு கப்பு அரிசிக்கு நான் நாலு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றினாலே போதுமானது. இப்போ கொஞ்சமாக லெமன் சாறு புழிஞ்சு விட்ருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சம் வச்சுருங்க. அப்படியே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். மண் சட்டி சூடாகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். சூடாகிடுச்சுன்னா நமக்கு டக்குன்னு குக்காகி வந்துடும் சாப்பாடு. பாருங்கள், ரெண்டு கப்புக்கு நமக்கு எவ்வளோ சாதம் வருதுன்னு. அதனால் கொஞ்சம் அரிசி கம்மி பண்ணி தான் நம்ம போடணும். குதிரைவாலி, சாமை, வரகு, திணை இது எல்லாமே இப்படி தான் சாதம் வரும். இப்போ நைட்டு டிஃபனுக்காக தான் நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு சுகர் உள்ளவங்கள்லாம் வந்துட்டு இந்த மாதிரி இந்த அரிசியை வந்துட்டு எடுத்துக்கிட்டாங்கன்னா வந்துட்டு சுகர் வந்துட்டு ரொம்ப கட்டுப்பாட்டில் இருக்கும்.
பாருங்கள், கரெக்டாக தம்மாயி வருது பாருங்கள். தண்ணிக்கும் அரிசிக்கும் ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு பாருங்கள். அளவு வந்துட்டு நம்ம கரெக்டாக போட்டோம்னாக்கா ரொம்ப வந்துட்டு சாதம் நல்லா சூப்பராக வரும். இப்போ அடுப்பையும் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு நம்ம பத்து நிமிஷம் வச்சோம்னாலே போதும். ஏழு அஞ்சு நான் முடிகிற தருவாயில் தான் நான் வச்சேன். அதுக்கப்புறம் நான் ஏழு இருபதுக்கெல்லாம் எடுத்துட்டேன். ஒரு பத்து நிமிஷம் தான் இருந்துச்சு. பாருங்கள், சாதம் எவ்வளோ பொல பொலன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். பிரியாணியாவது கெட்ட கேடாவது அந்தளவுக்கு நல்லா சூப்பராக தம்மாயி வந்திருக்கு. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். நமக்கு மதியம் வச்ச குழம்பு இருந்தால் கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதே காலை நேரமாக இருந்துச்சுன்னா நம்ம குருமா ஏதாவது வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் நைட்டு நேரங்கிறதுனால எதுவும் நான் செய்யலை. ஆனால் எங்கள் வீட்டுக்காரவங்க ஏதாவது குருமா வச்சுருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமேன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இரவு நேரங்கிறதுனால சரி சாப்பிடுங்கன்னு ஒரு நாளைக்கு செஞ்சு தரேன்னு சொல்லி சமாளிச்சிட்டேன். இப்போ நான் சாப்பிட போகிறேன். நல்லா உதிரியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இது உப்புமான்னு சொல்லலாம், வெஜ்ஜு புலாவுன்னு சொல்லலாம். நம்ம வைக்கிற பேர் தான். மதியானம் செஞ்ச கொஞ்சம் மீல் மேக்கர் இருந்துச்சு, நான் அதையே வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி நைட்டு சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா காய் எல்லாமே வெந்து நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் சாதம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.